அன்பான உறவுகளுக்கு ஆனந்தமான வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போறது ராஜயோகம் தரும் திசைகள். இன்னைக்கு எப்படி கோச்சார பலன்லாம் பார்க்கிறோம். ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, அஷ்டம குரு, அர்த்தாஷ்டம குரு, இதை பத்திலாம் பார்க்கிறோம் இல்லையா? அதே மாதிரி திசைகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ராகு திசை, சூரிய திசை, சந்திர திசை, புதன் திசை, குரு திசை, செவ்வாய் திசை. ஒரு ஜாதகத்தை சரியா ஒரு ஜோதிடர் கால்குலேட் பண்றாரு, அந்த நேரத்தை சரியாக கணக்கிறார் அப்படின்னா திசைதான். என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குதோ அதன்படிதான் நம்ம வாழ்க்கை நடக்கும். ரொம்ப சிம்பிள். அதாவது காத்து எந்த பக்கம் வீசும், காத்தடிக்குது மச்சான் உனக்கு அப்படின்வாங்க, காத்தடிக்குது மாப்பிள்ள, உன் பக்கம் ஒரு காத்தடிக்குதுப்பா அப்படின்வாங்க. சில பேர் சொல்லுவான், என் வாழ்க்கையில ஒண்ணுமே நடக்கலப்பா, ரொம்ப கஷ்டம், மன நிம்மதியே இல்லை, உறவுகள் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க, வெறுத்து போய் வாழ்றேன். இன்னொருத்தவங்க சொல்லுவாங்க, எனக்கு பணம்ங்கிறதே வராது போல இருக்கு, கடன்ல மாட்டிக்கிட்டு இருக்கிறேன், கஷ்டத்துல சிக்கிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு. சில ராசிகளுக்கு சில திசைகள் வருவது மிக யோகம். இந்த ராசிகளுடைய உச்சத்தை உயர்த்துவதே திசைகள் தான். இதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு ராசி, அது மேஷமா இருக்கட்டும், ரிஷபமா இருக்கட்டும், mithunam ஆ இருக்கட்டும், kadagam, எந்த ராசியா இருக்கட்டும், மீன ராசி வரைக்கும் 12 ராசிக்காரர்களுடைய வாழ்வாதாரத்தை வாழ்க்கையில ஒரு சிறப்பை உயர்த்தணும் அப்படின்னா இந்த திசைகள் தான் காரணம். அதை தாண்டிலும் ஒரு விஷயம், அந்த திசைக்கு நடக்கக்கூடிய புத்திகள் ஒரு காரணம். இந்த தசாபுத்தி மட்டும் நமக்கு சரியா இருந்துருச்சுன்னா, அதை சரியா தெரிஞ்சுக்கிட்டோம்னா, ஒரு ஜோதிடர்கிட்ட போய் நம்ம கேட்கிற முதல் வார்த்தை என்ன? நான் எத்தனை வருஷம் வரைக்கும் வாழ போறேன், எத்தனை வருஷம் வரைக்கும் வாழ போறேன், இது கேள்வி இல்லை. நான் எப்படி வாழ போறேன், இதுதான் கேள்வி. இந்த நிமிஷம் இந்த என்ன தசை நடக்குது, எனக்கு என்ன புத்தி நடக்குது, நான் எப்படி இதை ஹேண்டில் பண்ணணும், என்ன வழி, அவ்வளவுதான். 10ஆம் வகுப்பு படிக்கிற பையன் வாத்தியார்கிட்ட கத்துக்கிறது முதல் விஷயம், எத்தனை மணிக்கு எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும். ஏன்னா வாத்தியார் நல்ல புலமை வாய்ந்தவர், இவ்வளவு பெரிய புத்தகத்துல எது எதெல்லாம் அவருக்கு முக்கியம்னு தெரியும், அதை எடுத்து கொடுப்பார், அதை படிப்பான். அதை படிக்கிறவன் நல்ல பெரியார் ஆயிடுவான்.
இல்லையா? இவ்வளவுதான். அப்ப இந்த எந்த திசை சரியா, இப்ப நமக்கு என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது அப்படிங்கிறது ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட கண்டிப்பா கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நாம் எப்படி நடந்துக்கணும்னு தெரிஞ்சுக்கணும். அவ்வளவுதான். லைஃப் என்னைக்குமே தோல்வியே வராது. நம்ம கூகுள் மேப்ல போட்டு ஒரு ஊருக்கு பயணம் பண்றோம், கார்ல போறோம், BMWவா இருக்கட்டும், ஆடி காரா இருக்கட்டும், அந்த மேப்ல என்ன பண்ணும், ஒரு ரெட்டு அந்த சிங்கிள் காட்டுனதுன்னா இங்க டிராபிக் இருக்குன்னு அர்த்தம். எல்லோ இருக்குன்னா, ஆரஞ்சு கலர் இருக்குன்னா டிராபிக் இப்போ கொஞ்சம் கொஞ்சமா குறையுதுன்னு அர்த்தம். கிரீன் இருக்குன்னா நீ அடிச்சு காலி பண்ணலாம், 120 போலான்னு அர்த்தம். அப்படிதானே? ரூட்டு கிளியரா இருக்குல்ல? அப்ப பயணம் சீக்கிரம் முடியுதுல்ல? 5 மணி நேரம் வேளாங்கண்ணி டு சென்னை பயணம் பண்ணலாம் அப்படின்னு கூகுள் மேப் காட்டுனதுன்னா நம்ம போற வேகத்தின் அடிப்படையில் 6 மணி நேரம் ஆகும், 4 மணி நேரமும் ஆகும். உண்டுதானே? அதை தெரிந்து கொள்வதுதான் நம்மளுடைய வேலை. அப்பதான் பயணம் சிறப்பு. இவ்வளவுதான் இந்த திசை. இதுல ராஜயோகம் பெறக்கூடிய திசை எது எது, அதுக்கு முன்னாடி இந்த திசைகள் என்னென்ன செய்து அதை பார்த்துருவோம். அப்புறமா ராஜயோகம் பெற திசை எதுன்னு நம்ம பார்ப்போம். ஒருத்தவங்களுக்கு சூரிய தசை நடக்குது அப்படின்னா அவங்க யமனை போய் பார்த்துட்டு வராங்கன்னு அர்த்தம். சூரிய தசை நடக்குதுன்னா யமனை பார்த்துட்டு வராங்க. யமனுக்கே ஆகாதவன் பாவன் அப்படின்னுவாங்க. சில வீட்டுல பாத்தீங்கன்னா பெத்தவர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் பகையே ஏற்படும். யாருக்கு சூரிய தசை நடந்தாலும் பையனுக்கு நடந்ததுன்னா அப்பாவை எதிர்த்துப்பான், அப்பாவுக்கு நடந்ததுன்னா பையனை எதிர்த்துப்பாரு. எதிர்ப்பு உருவாகும். அதை எப்படி ஹேண்டில் பண்றது, அதுதான் நமக்கு jodhidam. அதுல எந்த புத்தியில அப்பாவை ஹேண்டில் பண்றது, எந்த புத்தியில அப்பா உறவுகளை ஹேண்டில் பண்றது, எந்த புத்தியில நம்ம சொத்துக்களை வாங்குறது, எந்த புத்தியில சொத்துக்களை சேகரிக்கிறது, பிரச்சனை எப்படி குறைக்கிறது. உடல் சம்பந்தப்பட்ட வீராப்புனால சூரிய தசையில எத்தனையோ பேர் உடலை கவனிக்காம போவாங்க தெரியுமா? சூரிய தசை நடக்கும், வீராப்பு, மாத்திரை போட மாட்டேன், மருந்து போட மாட்டேன், அவன் கையால தண்ணி வாங்கி குடிக்க மாட்டேன், அவன் இருக்கிற பக்கம் நான் திரும்பி முழிக்க மாட்டேன், இப்படிலாம் வரட்டு கௌரவம் அதிகரிக்கக்கூடிய திசை வந்து சூரிய திசை. அதை அப்படியே விட்டுடலாமா? 6 வருஷம் சூரிய தசை அப்படியே விட்டுட்டா என்ன ஆகும்? வாழ்க்கப்படும் இல்லையா? அப்ப என்ன பண்ணணும், என்ன புத்தியில எப்படி யாரை ஹேண்டில் பண்ணணும், இதை தெரிஞ்சுக்கணும். அப்ப சூரிய தசை நடக்கும்போது இயற்கைக்கு மாறாக நடக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். நாம நம்மளாவே இருக்க முடியாது, மனுஷனா இருக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இயற்கைக்கு மாறாக, ஏன்னா நம்ம மனுஷனா இருக்கும்பா, நம்ம இயற்கையா இருக்கும். நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க நம்ம அப்பதான் எதிர்ப்பாங்க, அலுவலகத்தில் உள்ளவங்க அப்பதான் எதிர்ப்பாங்க. நல்ல பேர் வாங்குற நமக்கு கெட்ட பேர் ஏற்படும். அப்ப எப்படி மூளையின் காரணமா தான் இதை ஹேண்டில் பண்ண முடியும்.
சில பேருக்கு சொல்லி புரிய வைக்கலாம், சில பேருக்கு செஞ்சுதானே புரிய வைக்க முடியும். அப்படி அந்த சூரிய தசையை இப்படிதான் கடக்கணும். சூரிய தசை 6 வருஷமும் நீங்க சிவ பூஜை பண்ணி தான் ஆகணும். சிவாலயங்களை அதிகமா கடந்துதான் ஆகணும். சிவாலயத்துக்கு உள்ள போயிட்டு வரணும். உள்ள போயிட்டு வரணும், சும்மா உள்ள போயிட்டு வெளியில வந்துடக்கூடாது. சிவனை உணர்வதற்கு 20 நிமிஷம் ஆகும். வீட்டுக்குள்ள கோயிலுக்குள்ள போனா சிவன் கோயிலுக்கெல்லாம் போய் பாருங்க, 20 நிமிஷம் நீங்க உட்கார்ந்து பாருங்க, உங்களுக்குள்ள ஒரு ஒரு அற்புதமான எண்ணம் தோன்றும். எந்த கோயிலுக்கு வேணாலும் போலாம். நான் திருவண்ணாமலை போனாதாங்க எனக்கு முக்தி கிடைக்கும்லாம் கிடையாது. சிவஸ்தலத்தை மிதித்தாலே முக்தி கிடைக்கும். சிவனை நினைத்தாலே முக்தி கிடைக்கும். அவ்வளவுதான். அந்த இடத்தை அந்த ஒண்ணு ஒரு காலத்துல சொன்னாங்க, திருவண்ணாமலையை நினைத்தால் முக்தி, திருவாரூரில் பிறந்தால் முக்தி அப்படின்னாங்க. என உணருதல், அந்த அளவுக்கு உணருதல். அப்ப இந்த சூரிய தசை ராஜயோகத்தை கொடுக்குமா? அதை கொடுக்க வைக்க வேண்டும். அப்ப எந்த திசை தான் ராஜயோகத்தை கொடுக்கும்? வரக்கூடிய வாரத்தில் பார்ப்போம். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். இப்ப சூரிய தசை நடக்கிறவங்க சிவ வழிபாடு அவசியம் செய்யுங்க. நிச்சயமாக அந்த சிவ வழிபாடு செய்யறதுனால யம பயம் விலகும். முடிஞ்ச வரைக்கும் சூரிய திசையில நீங்க 2 ஆலயங்களுக்கு செல்ல வேண்டும். திருக்கடவூர் அமிர்த கடேஸ்வரரை வணங்க வேண்டும் சூரிய திசைகள் நடப்பவர்கள். நன்னிலத்துக்கும் பக்கத்துல ஸ்ரீ வாஞ்சியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்திற்கு சென்று அங்க சுவாமியை வழிபாடு பண்ணணும், சிவபெருமானை. ஸ்ரீவாஞ்சியம். இந்த 2 சுவாமியையும் அவசியம் சூரிய திசை நடப்பவர்கள் வழிபாடு செய்யுங்க. நவகிரக ஸ்தலமாக இருக்கக்கூடிய சூரியனார் கோவிலுக்கு சென்று வழிபாடு பண்ணுங்க. நல்ல கவனிங்க, பிரார்த்தனைகள் வழிபாடுகள் தான், parigarangal தேவையில்லை. பரிகாரம்ங்கிற வார்த்தையே கிடையாது, வெறும் பிரார்த்தனைகள் தான். சிவனை நம்பணும், சிவஸ்தலத்துக்கு போகணும், அங்க 20 நிமிஷம் உட்காரணும். எனக்கு எதுவுமே தெரியல, எப்படி இவங்களையெல்லாம் நான் ஹேண்டில் பண்றது, இந்த உறவுகளை எப்படி ஹேண்டில் பண்றது, என் வேலைகளை எப்படி ஹேண்டில் பண்றது, எனக்கு எதையாவது அறிவு புகட்டு, எனக்கு சித்தத்தை தெளிய வை இறைவா, எனக்கு பிரஷர் அதிகமா இருக்கு, கோபம் வருது. இதுதான் சூரிய திசையில் நம்ம புலம்புற வார்த்தை. இப்ப சிவனை கும்பிடணும். முடிஞ்ச வரைக்கும் 2 வில்வம் எடுத்து சாப்பிடலாம், தப்பு இல்லை. டெய்லி சாப்பிடலாம், ஒரு வில்வமாவது சாப்பிடலாம், தப்பே கிடையாது. 6 வருஷம் வாழ்க்கை நல்லா இருக்கும், சிவ கடாட்சம் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும், விபூதி தரித்துக்கணும்.
பல தரித்திரங்கள் விலகும், பல பேருடைய உண்மை முகத்தை காட்ட முடியும். உங்களை பார்த்தா மத்தவன் கோவப்பட மாட்டான். அது மாதிரி ஹோம ரட்சன்னு சொல்லுவாங்க. எங்கெல்லாம் ஹோமங்கள் நடக்குதோ அந்த ஹோமத்திலேருந்து வாங்கி ரட்ச கொண்டு வச்சுங்கோ. சிவ பூஜை பண்ணுங்கோ, ருத்ர ஜபம் பண்ணுங்க, அமிர்த கடேஸ்வரர் வழிபாடு பண்ணுங்க. திருக்கடையூர்ல சூரிய தசை நடக்கிறவங்க ரொம்ப சிறப்பா இருப்பீங்க. திருமைஞானம்னு சொல்லிட்டு திருக்கடையூருக்கு பக்கத்திலே ஒரு ஊர் இருக்கு, அங்க சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க. திருக்கடையூர்ல இருந்து பக்கத்திலேயே 2 கிலோமீட்டர் தான், 1 கிலோமீட்டர் நினைக்கிறேன். திருமைஞானம், மெய்ஞானம் நமக்கு கிடைக்கும். உண்மையை உணர முடியும் அந்த ஸ்தலத்துக்கு போனா. அங்க முருகபெருமான் இருக்காரு. சிக்கல்ல எப்படி முருகனை பார்க்கிறோமோ அது மாதிரி அங்க பார்க்கலாம். கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. இந்த 3 ஸ்தலம் போதும். சூரிய தசையில நீங்க டாப்புக்கு வருவீங்க. அடுத்த வாரம் சந்திர தசையை பத்தி பார்க்கிறோம். யாருக்கெல்லாம் சந்திர தசைங்கிறத ரெடி பண்ணி வச்சுங்க. அடுத்த வாரம் பார்ப்போம். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.